எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 6 சிங்கி பெற்ற பரிசில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனதில் தோன்றிய கருத்துக்களை அஞ்சாமல் பேச வேண்டும். முறுக்குகள் நிறைந்த தண்டையை பரிசாக அளித்த நாடு கலிங்க நாடு. பயமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பயம் ப்ளஸ் இல்லை. கால் ப்ளஸ் ஆழி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காலாழி. சிங்கிக்கு பலவகை பரிசுப் பொருட்கள் கிடைக்க காரணம் குறி சொல்லுதல். பொருத்துக. பாம்பு, சிலம்பு, மண்புழு, பாடகம், தவளை, மணிக்கச்சம், குண்டலப்பூச்சி, கால் மோதிரம். குறுவினா 1. சிங்கிக்கு பரிசாக கிடைத்த அணிகலன்கள் யாவை? சிலம்பு, தண்டை, பாடகம், மணிக்கச்சம், கால் மோதிரம். குறுவினா 2. சிங்கன் தான் எதனைக் கண்டு அஞ்சுவதாகக் கூறினான்? சிங்கி பல ஊர்களுக்குச் சென்று குறி சொல்லிப் பரிசு பெற்று வந்ததைக் கண்டான் சிங்கன். அவள் பெற்று வந்த பரிசுப் பொருட்களைக் கண்டு சிங்கன் அஞ்சுவதாகக் கூறினான். சிறுவினா 1. கலிங்க நாட்டாரும் கண்டிய நாட்டாரும் சிங்கிற்கு வழங்கிய பரிசுகள் யாவை? கலிங்க நாட்டினர் முறுக்குகள் நிறைந்த தண்டையை பரிசாக அளித்தனர். கண்டிய நாட்டினர் கால் மோதிரம், பீலி ஆகியவற்றை பரிசாக அளித்தனர். சிந்தனை வினா. சிங்கனுக்கு அணிகலன்கள் பாம்பு, நாங்குழு, தவளை போன்றவையாகத் தோன்றக் காரணம் யாது? சிங்கனுக்கு அணிகலன்கள் தோன்றிய விதமும் காரணமும். சிங்கியின் காலில் அணிந்திருந்த சிலம்பு பார்ப்பதற்குப் பெரிய விரியன் பாம்பு போல் தோன்றியது. சிங்கியின் காலில் அணிந்திருந்த பாடகம் என்ற அணிகலன் நீண்டும் குறுகியும் மண்புழுவைப் போல் தெரிந்தது. சிங்கியின் காலில் அணிந்திருந்த மணிக்கச்சம் என்ற அணிகலன் இறந்து போன தவளை வடிவத்தில் தோன்றியது. சிங்கனும் சிங்கியும் பேசிக் கொண்டதை உரையாடல் வடிவில் எழுதுக. சிங்கன்: சிங்கி, நீ இத்தனை நாட்களாக என்னிடம் சொல்லாமல் எங்கே சென்றிருந்தாய்? சிங்கி: பூங்கொத்துக்கள் கூடிய கூந்தலையுடைய பெண்களுக்குக் குறி சொல்லப் போயிருந்தேன் சிங்கா. சிங்கன்: உன்னைப் பார்க்கும் போது எனக்கு அதிசயமாக உள்ளது. சொல்வதற்கு அச்சமாகவும் உள்ளது. சிங்கி: யாருக்கும் பயமில்லை. உனக்குத் தோன்றிய கருத்தை பயப்படாமல் சொல் சிங்கா. சிங்கன்: உன் காலின் மேல் பெரிய விரியன் பாம்பு கடித்துக் கிடக்கிறதே சிங்கி. சிங்கி: இது சேலத்து நாட்டில் குறி சொல்லியதற்கு பரிசாகக் கிடைத்த சிலம்புதான் சிங்கா. சிங்கன்: சேலத்து நாட்டவர் அணிவித்த சிலம்புக்கு மேலே திருகு முறுகலாக இருக்கிறது அது என்ன? சிங்கி: இது கலிங்க நாட்டார் எனக்குப் பரிசாக அளித்த முறுக்குகள் நிறைந்த தண்டைதான் சிங்கா. சிங்கன்: மண்புழுவைப் போல் நீண்டும் குறுகியும் தெரிகிறதே அது என்ன சிங்கி? சிங்கி: பாண்டியனின் மகள் நான் குறி சொன்னதைக் கேட்டு எனக்குப் பரிசாக வழங்கிய பாடகம்தான் இது சிங்கா. சிங்கன்: உன் காலில் இறந்து போன தவளை கட்டி இருக்கிறாயே அது ஏன் சிங்கி? சிங்கி: இது இறைவனாகிய குற்றாலநாதரின் கோவிலில் பெண்கள் எனக்கு அணிவித்த மணிக்கச்சம் எனும் அணிகலன் சிங்கா. சிங்கன்: உன் சுண்டு விரலில் குண்டலப்பூச்சி சுருண்டு கிடக்கிறதே அது என்ன சிங்கி?
இது முன்பு நான் கண்டிய நாட்டில் பரிசாகப் பெற்ற கால் மோதிரமும் பீலியும் சிங்கா. நன்றி. Please subscribe my channel.